எண்ணெய் முதல்ல எல்லாரும் அப்படியே கையினால் அமர்த்திட்டு ஒரு முகம் மட்டும் எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க பார்ப்போம். அதை படர்ந்து எரியறவங்களாம் அப்படியே ஏ பூவால் அமர்த்து சொல்லுங்களா? பூ எடுத்த பூ எடுத்து அமுத்த சொல்லுங்க. பூமியாகிய தமிழ்நாட்டில் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வசந்த ருதுவில்
ஹரிபாஸ்கர், நல்லா இருக்கீங்களா? எத்தனை பேர் விளக்கு பூஜை இன்னைக்கு? எத்தனை பேர் விளக்கு பூஜை? எண்பது பேரா? ஆ, எப்படி எரியுது? தீ கம்மியாக இருக்கா?
ஆவணி மாதத்தில் கிருஷ்ணபட்சமும் பிரத மங்கள பிரதமை திதியும் பூரட்டாதி நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நமது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா ஆதித்தபுரம் கிராமத்தில் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய சன்ன தெய்வ சன்னதியில் தெய்வ சன்னதியில் குழுமி இருக்கும் இறை அன்பர் இறை பக்தர்களும் தேச பக்தர்களுக்கும் ஆகிய நாங்கள் எங்களுடைய எங்கள் குடும்பத்தினர்களுடைய இவ்வூர் மகா மகா பக்த கோடி ஜனங்களுடைய அனைத்து ஜீவனவாசிகளுடைய உடல் நலம் மனோபலம் ஆகியன மேம்படவும் எல்லோரும் தந்தருளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த திருவிளக்கு பூஜையை நடத்துகின்றோம். என்ன ஏன் எம்மாடி
கரண்ட் போயிட்டாடா?
இல்லைன்னா ஒரு மோமா வச்சுங்க, அப்படியே அனுப்பிட்டு ஒரு மோமா வச்சுங்க. ஏன் அப்படி ஒரு மோமா வச்சுங்க? ஆ வச்சுங்க. எல்லாரும் அமைதி காத்துருங்க. அந்த திருவிளக்கு படர்ந்து எரியுது பாருங்க. அப்படியே முதல்ல மூணு நாள் அமர்த்திட்டு எல்லாரும் திருவிளக்கு ஏற்றிட்டீங்களா? எல்லாம் ஒரு முகம் ஏற்றிங்க. பணம் தெரிஞ்சவங்களும் ஒரு முகம் ஏற்றிட்டு பூஜையை பண்ணுங்க. இப்போ எல்லாரும் திருவிளக்கு பாதத்தில் நான் சொல்கிற மந்திரத்தை ஒன்று ஒன்றா வாங்கி சொல்லுங்க. பூனால முதல்ல பூனால நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சிவாயை நமஹ. ஓம் சிவசக்தியை நமஹ. ஓம் இச்சாசக்தியை நமஹ. ஓம் கிரியாசக்தியை நமஹ. ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் ஜோதிலட்சுமியை நமஹ. ஓம் தீபலட்சுமியை நமஹ. ஓம்.